ஆணவக்கொலைகள் தடுப்பு சட்டம் தொடர்பாக முன்னாள் நீதிபதி கே.என். பாஷா தலைமையில் ஆணையம், முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் உருட்டுக்கடை அல்வா கொடுப்பதாக எடப்பாடி பழனிசாமி சாடல். அல்வாவை வைத்து ரீல்ஸ் அரசியல் செய்யும் நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருப்பதாக அமைச்சர் சிவசங்கர் பதிலடி. திருப்பெரும்புதூர் அருகே எச்சூரில் சிப்காட் அமைப்பதற்காக நஞ்சை நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது, மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தென்கிழக்கு அரபிக்கடல் லட்சத்தீவு பகுதிகளில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை நடுவம் தகவல். பாமக சட்டப்பேரவைக் குழு தலைவர் பதவியிலிருந்து ஜி.கே. மணியை மாற்றக்கோரி சட்டப்பேரவையில் பாமக உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பேச நடுவண் புலனாய்வுத்துறையினர் திட்டம். மேட்டூர் அருகே சேலம் கேம்ப் பகுதியில் மணிகண்டன் என்பவரை வெட்டி படுகொலை செய்த வழக்கில் அவரது நண்பரான வினுக்குமார் கைது. சென்னையிலிருந்து சிதம்பரம் சென்ற அரசு குளிர்சாதன பேருந்தின் மேற்கூரையிலிருந்து மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் அவதி. ஹங்கேரி நாட்டின் தலைநகர் புடாபெஸ்டில் ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்து பேசவுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தகவல்.